ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, இதுவரை பல்வேறு நபர்களிடமிருந்து நீ அதிகமான பாடத்தை கற்றுவிட்டாய். நீ அன்பை கொடுத்தால் கூட அவர்கள் பதிலுக்கு உனக்கு அன்பை கொடுக்கவில்லை. வெறுப்பை மட்டும்தான் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வெறுப்பை உன்னால் தாங்க முடியவில்லை. அன்பு கிடைத்தால் என் மனம் இனிமையாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். வெறுப்பு கிடைத்தால் என் மனம் துன்பத்தில் ஆழ்ந்து விடுமே அம்மா என்று கேட்கிறாய். நான் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து விட்டேன். ஆனால் என் மீது கோபமாக யாராவது நடந்து கொண்டால் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனம் என்னிடம் இல்லை என்ற வருத்தத்தில் இருக்கிறாய். வாழ்க்கை என்னும் வளையத்தில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் தங்கமே. கோலமான உன் வாழ்வில் சிக்கலை சேர்த்து விடுகிறதே என்று அதிகமாக நீ கவலையில் இருக்கிறாய். கலங்காதே செல்லமே. இன்பமும் துன்பமும் உன் வாழ்க்கையில் மாறி மாறி வருவதால் தான் பல்வேறு நபர்களின் குணத்தை உனக்கு புரிய வைக்கிறது. அவர்கள் செய்யும் துரோகங்களும் உனக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. நீ எச்சரிக்கையாக இருந்து முடிவெடுக்க வேண்டும். பல துன்பங்கள் உனக்கு தேவை. அப்போதுதான் நெருப்பை காட்டினால் சங்கு கருப்பாவதில்லை. சந்தனம் நெருப்பிலும் வாசனை தரும். ரசாயனம் கலந்த பொம்மையை நெருப்பில் காட்டினால் அது தீய வாசனையைத்தான் வெளியே கொடுக்கும். ஒரு நெருப்பை போன்ற சூழ்நிலைதான் ஒரு மனிதன் சந்தன கட்டையா அல்லது ரசாயன பொம்மையா என்று காட்டும். இது கற்கும் பாடத்தை நீ மறந்துவிடக்கூடாது. அதுதான் உன் வாழ்க்கையில் துன்பங்களை மீண்டும் மீண்டும் வராமல் தடுக்கும். அதனால்தான் நீ பலரிடமிருந்து பல்வேறு பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கின்றாய். அதனுடைய வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது என்று நீ நினைக்காதே. அது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும் பிள்ளையே. லட்சியங்களும் இலக்குகளும் உனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அது கட்டாயமாக இருக்க வேண்டும் என்றாலும் அதனை துரத்தி செல்லும் பாதை கடினமாக இருக்கிறதே என்று வருத்தப்படுகிறாய். கண்ணை பிடுங்கி கையில் கொடுத்து நடந்து போ என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அதே போன்றுதான் மன அழுத்தத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை கவலையில் நடத்தினாலும் இலக்குகளை அடைய போராடி கொண்டுதான் இருக்கின்றாய். வாழ்க்கை என்பது நிச்சயமில்லாத ஒன்று. நிச்சயமாக உறுதியிட்டு கூற முடியாது. கனப்பொழுதில் எதுவாகவும் மாறும் தன்மை கொண்டதுதான் வாழ்க்கை. ஆனால் நீயோ மனக்கசப்பு வரும் பொழுது என்னை வணங்கினால் வரப்போகும் கடுமையான துன்பத்திலிருந்தும் பேராபத்திலிருந்தும் நிச்சயமாக உன்னை காக்கும். உனக்கு துணையாக, உனக்கு பக்கபலமாக உன் சமயபுரம் அம்மா நான் இருப்பேன்.
என் பிள்ளைக்கு எது நல்லதோ அதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். அன்பு உனக்கு கிடைக்கவில்லை என்றாலும் அந்த அன்பை உன் அம்மா நான் கொடுப்பேன். எப்படி அம்மா உங்களால் கொடுக்க முடியும் என்று நினைக்காதே. கிடைக்க வேண்டிய நேரத்தில் அன்பு நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் மீது வெறுப்பாக உள்ளவர்களும் உன்னிடம் அன்பை காட்டுவார்கள். அந்த நேரம் வந்துவிட்டது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் பிள்ளையே.